இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் பிரவேசித்து எமது கடல் வளத்தை சூறையாடுவது தொடர்பில் ஆராய்வதற்காக நியூஸ் ஃபர்ஸ்ட் குழுவினர் நெடுந்தீவிலிருந்து நேற்று தமது பயணத்தை ஆரம்பித்தனர். ஆழ்கடலில் நாளாந்தம் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளையும் தமது அனுபவங்களையும் எம்முடன் சென்ற இந்த மீனவர் பகிர்ந்து கொண்டார். நெடுந்தீவிலிருந்து இந்திய இலங்கை கடல் எல்லை வரை எமது குழுவினர் பயணத்தை தொடர்ந்தனர்.
ஞாயிற்றுக்கிழமை தொழிலுக்கு போவோம். போனால் ஞாயிறு தொழிலுக்கு போனோம்னு சொன்னால் ஞாயிறு வலையை வச்சு போட்டு திங்கக்கிழமை பார்க்கணும். அப்போ நாங்கள் திங்கக்கிழமை பார்க்குறோம்னு சொன்னால் திங்கள், புதன், சனிக்கிழமையில இந்திய நிலுவப்படகு. இந்த எல்லாம் இழுவப்படகுன்று சொன்னாலே அது ஒரு கொஞ்சம் பிரச்சனை தான் எல்லா பக்கத்தும். இந்திய நிலுவப்படகு எங்களுக்கு வர்றதால எங்களுக்கு சரியான பாரம்பரிய ஒரு நஷ்டம். எங்களோட அமைச்சர் தான் சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு பாஸ் உண்டு இந்தியா நிலுவப்படகுக்கு, நாங்கள் இப்படி ஒரு பாஸ் நடைமுறையை சந்தர்ப்பம் ஒன்று உருவமாக உருவாகுமா இருந்தால் எங்களோட கடற்தொழில் சமூகம் நாங்கள் உயிரோடு இருந்து கூட எங்களுக்கு வேலை இல்லை. அப்படியான ஒரு வாழ்வாதாரம் பிரச்சனையாக போய் கொண்டிருக்கு. இப்படியே எங்களுக்கு வாழ்வாதாரம் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டு இருக்கேக்கல, அப்படி ஒரு லைசன்ஸோடு அவங்க வாரேன்னு சொன்னால் அப்போ என்ன செய்கிறது? எங்களுக்கு வந்து இப்போ இலங்கையில் வடமாகாணத்தில் வந்து நெடுந்தீவு கடல் பரப்பு தான் இந்தியாவுக்கு அண்மை உள்ளது. எங்களுக்கு நேரம் பின்னிட்டோன்னா அவர்கள் வலையில வெட்டின்னு போயிடுவார்கள். அப்போ அவர்களோட இன்ஜினியரில் வந்து விலை விழுமா இருந்தால் அதை நாங்கள் எடுக்கல.
முப்பது வருடகால யுத்தம் காரணமாக வடபகுதியின் ஆழ்கடலில் மீன்பிடி தொழிலில் மீனவர்கள் ஈடுபடாமையினால் பெருமளவில் மீன்கள் காணப்படுவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்திய இலங்கை கடல் எல்லைக்கு ஒரு சில கிலோமீட்டர் தூரத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது இந்த நாங்கள் இந்த இடத்திலே இரவு ஒன்பது நாற்பத்தைந்து ஆகின்றது நேரம். இந்த நேரத்திலும் இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பிலான பிரச்சனைகள் தொடர்பிலே ஆழ்கடலிலிருந்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எனினும் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய செயற்பாட்டினால் அந்த வளம் தற்போது அழிவடைந்து வருகின்றது. கடலில் இருந்து பார்க்கும் பொழுது ஒருபுறம் நெடுந்தீவு, மறுபுறம் ராமேஸ்வரம் மற்றும் கச்சதீவின் ஒளி விளக்குகளை எமது குழுவினரால் கண்டுகொள்ள முடிந்தது. இந்த நிலையில் இரவு பத்து மணியளவில் இலங்கை கடற்பரப்பில் அமைதியாக மீன்பிடித்துக் கொண்டிருந்த இரண்டு இழுவை படகுகளை எம்மால் கண்டுகொள்ள முடிந்தது. ஜிஎஸ்பி ஊடாக பார்த்தபோது நெடுந்தீவிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இவர்கள் சட்டவிரோத இழுவை படகுகளில் எமது வளத்தை சூறையாடிக் கொண்டிருந்தனர்.
பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
இலங்கை கடல் எல்லைக்குள் பிரவேசித்த அந்த இரண்டு இழுவை படகுகளும் இந்த படகிலே இருந்த மீனவர்கள் மற்றும் எங்களுடைய முயற்சியின் காரணமாக தற்பொழுது மீண்டும் அவர்கள் இலங்கை கடல் எல்லையிலிருந்து இந்திய கடல் எல்லைக்கு திரும்பிவிட்டார்கள். இவ்வாறுதான் தினமும் எமது கடல் வளம் சூறையாடப்படுகின்றது. இலங்கை மீனவர்கள் இதனால் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றார்கள். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கேமரா கலைஞர் மஹிந்த கமகையுடன் ரியாஸ் ஹாரிஸ்.
அப்படி நல்லவங்களா இருந்தாங்க.